நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து முதல் பதிகத்தின் இரண்டாம் பாசுரத்தில் கட்டுரைக்கில் தாமரை நின் கண்பாதம் கை ஒவ்வா சுட்டுரைத்த நன்பொன் உன் திருமேனி ஒளி ஒவ்வாது ஒட்டுரைத்து இவ்வுலகு உன்னை புகழ்வெல்லாம் பெரும்பாலும் பட்டுரையாய் புற்கென்றே காட்டுமால் பரஞ்சோதி என்று பாடுகிறார். கள்ளழகருடைய அழகை குறித்து உலகத்தார் கூறும் துதிமொழிகள் அவன் அழகுக்கு ஒப்பாக மாட்டாது. ஆதலால் அந்த துதிகள் அவனுக்கு தாழ்வையே ஏற்படுத்தி நிற்கும் என்கிறார் இந்த பாசுரத்திலே. அவன் விஷயத்திலே உவமைகளை உரைத்தல் என்பதே முடியாத செயலாகும். அதையும் மீறி முயன்றால் வெள்ளத்திலே சிக்குண்டு மூழ்கி மூச்சு திணறி தத்தளிப்பவன் பேசினால் எப்படி இருக்குமோ அதுபோல ஒன்றை கூட முழுமையாக சொல்ல இயலாது என்கிறார். அவன் கருணை பொங்கும் திருக்கண்கள், அந்த பார்வைக்கு தோற்று நாம் விழுகின்ற திருவடிகள், விழுந்த நம்மை வாரி அணைக்கும் அவன் திருக்கரங்கள் ஆகிய ஒன்றுக்கு கூட தாமரை மலர் எந்த விதத்திலுமே ஒப்பாகாது. மேலும் நன்றாக உருக்கப்பட்டு அதன் பின் அச்சில் வார்த்து எடுக்கப்பட்ட தூய்மையான தங்கம் கூட இயல்பாகவே ஒளி வீசுவதான அவன் திருமேனியின் ஒளிக்கு ஒப்பாகாது என்கிறார். சாஸ்திரங்களால் மட்டுமே அறியத்தக்கபடி உள்ள உன்னை இந்த உலகில் காணப்படும் பொருள்களின் வேறுபாட்டை கூட அறியாத உலகத்தோர் தங்கம் தாமரை போன்ற உவமைகளை சொல்லி உள்ளதை உள்ளபடி புகழ்ந்தாலும் இல்லாதவற்றை சேர்த்து உரைத்தாலும் அவை அனைத்துமே அநேகமாக ஆராயாமல் தங்கள் மனதில் பட்டவற்றை உரைத்தல் என்ற அளவுக்கு மட்டுமே ஆகும். அவை உனக்கு தாழ்வையே ஏற்படுத்தும். நாராயணனே, அனைத்திலும் வேறுபட்ட உயர்ந்த ஒளி ஆனவனே என்று கூறுகிறார்.